அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு Earn to Joy பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Earn to Joy ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்முங்க. ஓகேவா? இது வந்து நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான், நெய்வேலியில் இருக்குது கம்பெனி. ஓகேவா? இது வந்து நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது இதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி நான் இந்த இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணி ஆட்ஸ்லாம் வந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்க முடியும். டெய்லி வந்து ஒரு அஞ்சு ரூபா வந்து நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் விட்ரா பண்ணணும்னா பேக்கேஜ் எடுக்கணும். ஏதாவது ஒரு பேக்கேஜை நீங்கள் எடுக்கணும், அப்போ தான் விட்ரா எடுக்க முடியும். சரிங்களா? ஒரு மினிமம் அதாவது பேக்கேஜ்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வீடியோவில். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன் வீடியோ. அதை பார்த்து நீங்கள் வந்து என்ன பேக்கேஜ் போட போகிறீங்களோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இத்தனை இத்தனை நாளாக வந்து எதாவது எதாவது சொல்லாமல் இருந்தால் அப்படின்னா சில அப்டேட்லாம் வந்து வராமல் இருந்தது கம்பெனி சைட்லேருந்து. இப்போ தான் வந்து கொடுத்துருக்காங்க. சில அப்டேட்லாம் போயிட்டு இருந்தது, அதெல்லாம் சரி பண்ணி இப்போ கொண்டு வந்துருக்காங்க. ஓகேவா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Registration link நான் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் கீழே என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயே இருக்குது, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் Registration பேஜ். என்னோடய ஸ்பான்சர் ஐடி, என்னோடய நேம் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில் கொடுக்கணும். உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க, உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க, சரியானதை கொடுத்துக்கோங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாப்அப் மெசேஜ் வரும். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? அதில் வந்து உங்களோட ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் அவங்க தான் அனுப்புவாங்க. இந்த இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும் கம்பெனி தான் நமக்கு ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் அவங்களே தந்துடுறாங்க. அதை வந்து நீங்கள் போட்டு தான் லாகின் பண்ண முடியும். ஸோ அதனால் பாப்அப் மெசேஜ் வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ண உடனே தவறாமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ண முடியும். ஸோ அடுத்து லாகின் லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன், என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயே கொடுத்துருப்பேன். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ லாகின் லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி லாகின் ஆகும். இங்கே உங்கள் ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் போடணும். ஓகேவா? ஸோ கம்பெனி கொடு கொடுப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பாப்பப் மெசேஜ் வரும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க அப்படின்னு சொன்ன சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் என்டர் பண்ண முடியும். ஸோ என்னோடய ஐடி நம்பர் பாருங்கள், இதுதான் வந்து இது என்னோடய ஐடி நம்பர். இதே மாதிரி உங்களுக்கு வந்து தருவாங்க. அதை போடணும். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டும் கொடுப்பாங்க அவங்களே. ஸோ இந்த மாதிரி லெட்டர்ஸில் இந்த மாதிரி நம்பர்ஸில் இருக்கும், அதை வந்து போட்டுக்கோங்க. என்ன கொடுக்குறாங்களோ போட்டுக்கோங்க. சரியா? ஸோ போட்டு நீங்கள் லாகின் கொடுக்கணும். ஸோ இந்த கம்பெனியில் கேப்சா கோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே தந்துடுறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் லாகின் கொடுத்துக்கோங்க. ஸோ லாகின் கொடுத்துட்டா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கேஜ்லாம் போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டேங்க. ஆக்டிவ் பேக்கேஜ் பாருங்கள், மற்றவங்களாம் ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரரூவா கொடுத்து நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த பேக்கேஜ் போட்டாலும் சரி டபுளாக ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரீ டாப் அப் வந்து பண்ணணும். ஸோ நீங்கள் நான் இப்போ வந்து ஏழாயிரரூவா பேக்கேஜ் போட்டிருக்கேன்னா இப்போ நான் வந்து பதினாலாயிரரூவா நான் ஏர்ன் பண்ணிட்டேன். இப்போ ஏர்ன் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் போட்டதை நான் எடுத்துகிட்டு மறுபடியும் ஏழாயிரரூவாயை நான் வந்து பேக்கேஜுக்கு ரீ டாப் அப் பண்ணிவிடுவேன். ஸோ மறுபடியும் நமக்கு பதினாலாயிரரூவா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஏழாயிரரூவா நமக்கு அடிஷ்னலாக எடுத்து வச்சுப்பேன். மீதி ஏழாயிரரூவா மறுபடியும் வந்து ரீ டாப் அப் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த கம்பெனியில் இந்த மாதிரி வந்து சிஸ்டம் வச்சுருக்காங்க.
ஸோ இங்கே பாருங்கள், நம்ம டேரக்ட் மெம்பர்ஸ் வந்து நூற்றி பதிமூணு பேர் இருக்காங்க. இன்னும் யாரையும் நான் பேமெண்ட் கட்ட சொல்லலை. ஸோ இந்த வீடியோவில் அதை நான் சொல்ல போகிறேன். இங்கே அக்கௌண்ட் நம்பர்லாம் தரேங்க. அதில் அதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். WhatsAppல பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட dashboard, இந்த dashboard ஸ்க்ரீன்ஷாட்டும் வந்து அனுப்பிவிடுங்க. நான் வந்து கம்பெனிக்கு அனுப்பி ஆக்டிவேட் பண்ண சொல்லுவேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நான் எனக்கு யார் யார் ஆக்டிவேட் பண்ணுறாங்க நான் அப்போ தான் குரூப்பில் ஆட் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தர முடியும். சரிங்களா? ஸோ நான் பாருங்கள், செல்ஃபாகவே வந்து செல்ஃப் ஆட் வாட்சிங் இன்கம் சொல்லி இரநூத்தி நாற்பது ரூபா வந்து எனக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? மொத்தம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து வந்திருக்குங்க. ஓகேவா? அதாவது இங்கே பாருங்கள், இப்போ எப்படி நம்ம ஆட் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஆட் வாட்சிங் கிடை கம்பெனி கிடையாது, இ காமர்ஸ் கம்பெனி தான். ஆனால் இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம ஆட் வாட்சிங் பண்ணுறோம். இன்னொரு பிளாட்ஃபார்ம் இருக்குது இ காமர்ஸ்னு சொல்லி. இ காமர்ஸ் தான் பேக் போனே. ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய பேக்கேஜுக்கு ஒரு ப்ராடக்ட்லாம் வந்து தராங்க. அது எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறான்னு நான் சொல்கிறேன். பதினஞ்சாயிரரூவா பேக்கேஜ்லேருந்து நமக்கு வந்து அந்த ப்ராடக்ட்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வீடியோவில். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Registration பார்த்தோம், எப்படி லாகின் பண்ணுறதும் பார்த்தோம். ஸோ இங்கே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாஸ்க் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே வந்து கிளிக் பண்ணிட்டீங்களா, மூணு த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இமேஜ்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து டாஸ்க் பார்க்கறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. இமேஜ் லிஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு இமேஜ் வந்து வருங்க. இந்த இடத்துல ஒரு இமேஜ் வந்து வரும். ஸோ அதை வந்து நீங்கள் வியூன்னு சொல்லி கொடுங்க. டைம் ஓடிட்டுருக்கும். ஓகேங்களா? இங்கே ஒன் நிமிட் வந்து டைம் ஓடும். ஒன் நிமிட் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒன் நிமிட் ஓடி முடிச்ச உடனே நமக்கு வந்து சப்மிட் பட்டன் வந்து வருங்க. வந்துச்சுன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஸோ நான் ஏழாயிரரூவா பேக்கேஜில் இருக்கேன். எவ்வளோ ஆட் ஆகும் அப்படின்னா ஏழாயிரரூவா பேக்கேஜில் நாற்பது ரூபா ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கம்பெனியில் நாற்பது ரூபா வந்து ஏழாயிரரூவா பேக்கேஜுக்கு நாற்பது ரூபா கிடைக்குது. ஸோ இது வந்து வித்தியாசமான ஒரு கம்பெனி. டபுளாக ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி நம்ம வந்து ரீடாப் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஹையஸ்ட் பேக்கேஜ் கூட போய் நம்ம எழுபதாயிரம் பேக்கேஜ் கூட எடுக்கலாம் கண்டிப்பாக. அந்தளவுக்கு ஒரு ட்ரஸ்டான ஒரு கம்பெனி தாங்க. இருந்தாலும் நான் ஏழாயிரம் தான் எடுத்திருக்கேன். இந்த கையில் இருந்த அமௌண்ட் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். உங்கள் நீங்கள் உங்கள் கெப்பாசிட்டி உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் ஏழாயிரம் எடுத்தாலும் சரி, அது கம்மியாக எடுத்தாலும் சரி, அதுக்கு அதிகமாக எடுத்தாலும் சரி, ஆனால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நல்ல கம்பெனி. சரிங்களா? நிறைய ஆஃபர்ஸ்லாம் விட்ருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர்ஸ் சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம், அதுவும் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் டைம் வந்து முடிய போகுது. ஸோ கம்பெனியோட விளம்பரங்கள் ஆட்லாம் வந்து இதில் வந்து வருங்க வருங்காலத்தில். சரியா? ஒரே ஒரு இமேஜ் தான் வரும். அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு நம்ம இங்கே சப்மிட் பண்ண வந்து கொடுத்துடணும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லிங் வந்துச்சா? அவ்வளோதாங்க, ஓகே கொடுத்துடலாங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வாட்ச்னு சொல்லி வந்துச்சு. ஸோ நம்ம டேஷ்போர்டை போய் பார்ப்போம். ஓகே, டேஷ்போர்டை போய் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், டுடே இன்கம் நாற்பதுன்னு சொல்லி ஆட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ ஏழாயிரரூவா ஏழாயிரரூவா பேக்கேஜில் இருந்தோம் அப்படின்னா டுடே இன்கம் நாற்பது ரூபா. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்துங்க, இரநூத்தி நாற்பத்தஞ்சு இருந்துச்சா, இப்போ வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு வந்துச்சு. இதே நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு ரூபா வந்து கிடைக்கும். பேக்கேஜ் போட்டிங்க அப்படின்னா நாற்பது ரூபா வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நிறைய பேர் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ டெய்லி ஃபைவ் டெய்லி வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஸோ டேரக்டர் மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு மெம்பர்ஸ். ஸோ இவங்க வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டாங்க. டெய்லி அஞ்சு அஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இவங்க ஏதோ ஒரு பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணால் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து விட்ரா வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? மினிமம் விட்ரா வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐநூறுரூவா வந்தால் எடுத்துக்கலாங்க. ஐநூறுரூவா மினிமம் விட்ரா வருதா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ விட்ரா பண்ணுறது எப்படி, அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபைலில் போய்ட்டு எல்லாமே உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்துடணும். ஸோ கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா விட்ரா ஆப்ஷனில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விட்ரா ரெக்வஸ்ட்னு சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஐநூறுரூவா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாங்க. ஓகேவா? மினிமம் அமௌண்ட் வந்து ஐநூறுரூவா, இல்லைனா முந்நூறுரூவான்னு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் முந்நூறுரூவா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டர்டாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எல்லா கம்பெனியும் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்னு சொல்லி நம்ம விட்ரா பண்ணும்போது நாங்கள் சொல்லித்தரோம். சரிங்களா? விட்ரா பண்ணுறது பாருங்கள், சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இங்கே அவைலபிள் இன்கம் காட்டிகிட்டு இருக்கோம். நம்ம மினிமம் அமௌண்ட் வந்ததுன்னா வந்த உடனே நம்ம வந்து அதை கொடுத்து அதை கொடுத்தோம் அப்படின்னா ஆஃப்டர் டிடக்ஷன் அதே காட்டிடுவோம். இங்கே சப்மிட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, விட்ரா ஆப்ஷன்ஸும் நம்ம பார்த்தாச்சு, டாஸ்க்கு பார்த்தாச்சு, எப்படி Registration பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து அந்த ஆஃபர்ஸ் பற்றிலாம் பார்க்கலாம். சரிங்களா?